கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
அமெரிக்க கூட்டு பயிற்சிகளுக்கு எதிராக வடகொரிய தலைவரின் சகோதரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். வடகொரியாவின் அணு மற்றும் ஏவுகணை அச்சுறுத்தல்களுக்கு எதிராக தென்கொரியா, அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் இணைந்து கூட்டு இராணுவ பயிற்சிகளை நடத்தவிருக்கின்றன. இது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் ஒரு பொறுப்பற்ற வலிமையை காட்டும் என்று வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னின் சகோதரி கிம் யோ ஜாங் நேற்று கண்டனம் தெரிவித்ததாக அரச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கொரியாவின் ஜெஜு தீவில் இன்று தொடங்கி 5 நாட்கள் வரை கடற்படை, வான் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு பயிற்சிகளை நடத்த உள்ளன. அதனுடன் அமெரிக்க மற்றும் தென்கொரிய இராணுவத்தை ஒருங்கிணைக்கும் தனித்தனி டேபிள் டாப் பயிற்சியும் நடத்தப்பட உள்ளது. இந்நிலையில் செப்டம்பர் 15ஆம் திகதி தொடங்கி ஃப்ரீடம் எட்ஜ் எனப்படும் வருடாந்திர தற்காப்பு பயிற்சிகளை நடத்தும் என்று தென்கொரிய இராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த இராணுவ பயிற்சியானது எதிர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும் எனவும் வடகொரிய தலைவரின் சகோதரி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலை கண்டித்து கட்டாரில் அரபு இஸ்லாமிய தலைவர்கள் முக்கிய ஆலோசனை கூட்டம் ஒன்றை நடத்தவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கட்டார் தலைநகர் டோஹாவில் இந்த அவசர கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்டார் தலைநகரில் எவ்வித முன்னறிவிப்புமின்றி இஸ்ரேல் அத்துமீறி நடத்திய தாக்குதலுக்கு கண்டனம் வலுத்து வருகின்றது. டோஹாவில் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல் இஸ்ரேலுக்கு எதிரான கடும் கண்டனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனை கண்டித்து டோஹாவில் அரபு இஸ்லாமிய தலைவர்களின் ஆலோசனை கூட்டத்துக்கு கட்டார் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் நடைபெறவுள்ள ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க மத்திய கிழக்காசிய தலைவர்கள் பலர் டோஹாவுக்கு வருகை தந்துள்ளனர். அப்போது இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபு லீக் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு உறுப்பினர்களை ஓரணியில் திரட்டும் இந்த ஆலோசனைக்கு முன்பாக வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக தூதரக ரீதியாக அல்லது பொருளாதார ரீதியாக கடும் நடவடிக்கைகள் பாயுமா என்பதை குறித்து வரைவு அறிக்கை தயார் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசா மீது நேற்றைய தினம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 53 பேர் உயிரிழந்ததுடன் பல கட்டிடங்கள் சேதமாக்கப்பட்டுள்ளன. இந்த வார ஆரம்பத்தில் நகரத்தில் உள்ள மக்கள் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று உத்தரவிட்டதன் பின்னர் இடம்பெற்ற பாரிய தாக்குதலில் இதுவும் ஒன்றாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காசா நகரத்தின் மீது இஸ்ரேல் தனது குண்டுவீச்சு தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தாக்குதலின் போது 3 கோபுரங்கள் உட்பட 16 கட்டிடங்கள் தரைமட்டமாகியுள்ளன. மேலும் இந்த தாக்குதல்களில் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வடக்கு நகர்ப்புற மையத்தை கைப்பற்றி அதன் மக்களை இடம்பெயர செய்வதற்கான தாக்குதலை இஸ்ரேலிய படைகள் தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் காசா பகுதியில் 53 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதேவேளை இஸ்ரேலின் போர் தொடங்கியதிலிருந்து காசாவில் பசியினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 422ஆக உயர்ந்துள்ளதாக அந்த நாட்டு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. காசா நகரில் இஸ்ரேலிய இராணுவம் தெற்கு ரெமால் சுற்றுப்புறத்தில் உள்ள அல் கௌதர் கோபுரத்தை இலக்கு வைத்து 2 மணி நேரம் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இடைவிடாத குண்டுவீச்சு தாக்குதல்களால் பல்லாயிரக்கணக்கானவர்கள் தப்பி ஓடியுள்ளனர். இந்நிலையில் காசா மீதான இந்த தாக்குதல்களுக்கு மத்தியில் ஹமாஸினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளின் பாதுகாப்பு குறித்து இன்று இஸ்ரேலிய அமைச்சரவை ஆராயவுள்ளதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.